கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி நடிகர் சூர்யாவுடைய நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாள்ல அவருடைய ரசிகர்கள் ஆறாயிரம் பேர் ரத்த தானம் செஞ்சாங்க. நீங்க கொடுக்கக்கூடிய ரத்தம் தனியார் மருத்துவமனையில இல்லாம அரசு மருத்துவமனையில இருக்கணும், இதனால ஏழைகளுக்கு அந்த ரத்தம் உதவுவதற்கு மிகவும் பயன்படும் அப்படின்னு சொல்லி அந்த ரசிகர்கள் ஆறாயிரம் பேரும் அரசு மருத்துவமனையில ரத்த தானம் செஞ்சாங்க. நடிகர் சூர்யாவினுடைய நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணி சூர்யா ஒரு பக்கம் இப்படி தன்னுடைய ரசிகர்களுக்கு வழிகாட்டுறாரு ஒரு புறம், இன்னொரு புறம் ஏழை எளிய மக்களை அகரம் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற பேர்ல படிக்க வச்சிருக்கிறாரு. இதன் மூலமாக நிறைய பேர் சொசைட்டில பெரிய ஆட்களாகவும் மாறி இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது நடிகர் சூர்யா பேரழகன் அப்படிங்கக்கூடிய ஒரு படத்துல நடிச்சிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல ஏவிஎம் சரவணன் அவர்கிட்ட ஒன்னு சொல்லி இருக்கிறாரு. அது என்னன்னா, நீங்க அடுத்தடுத்த படங்கள்ல நடிக்கக்கூடிய நேரத்துல மது சீரட் போன்ற அந்த காட்சிகளை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுல இருந்து சூர்யா அது போன்ற காட்சிகளை தவிர்த்து வந்தாரு. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல வெளிவந்த விக்ரம் படத்துல ரோலக்ஸ் அப்படிங்கிற கூடிய கேரக்டர் நடிக்கும் போதுதான் சீரட் பிடிக்கிற மாதிரியான அந்த காட்சியில நடிச்சாரு. இப்போ சூர்யாவினுடைய நாற்பத்தி நான்காவது அந்த படத்தினுடைய ப்ரொமோல அவர் சீரட் பிடிச்சிட்டு வர்ற மாதிரி ஒரு ஓப்பனிங் ப்ரோமோ கொடுத்திருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு சோசியல் மீடியால சில பேரு, என்ன சூர்யா ஒரு பக்கம் நல்ல வழி காட்டுறீங்க, இன்னொரு பக்கம் இப்படி போன்ற காட்சிகளையும் நடிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேள்வியும் எழுப்பிட்டு வர்றாங்க.